வணக்கம். படையப்பா படம் ரீ ரிலீஸில் பட்டையை கிளப்பிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வெளியான சில நாட்கள்லேயே இந்த படம் கிட்டத்தட்ட இருபது கோடி அளவுக்கு வசூலை நெருங்கிட்டு இருக்கு அப்படிங்காங்க. தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, கர்நாடகா, நிறைய வளைகுடா நாடுகளிலையும் இந்த படம் வந்து பெரிய அளவில் வந்து வசூலை வந்து வாரி குவிச்சிட்ருக்கு. படையப்பா வந்து உண்மையிலே இந்த அளவுக்கு ரீ ரிலீஸில் பெரிய அளவில் வெற்றி பெறும் அப்படின்னு யாரும் ரொம்ப பெருசாக கணிக்கலை. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து நேரம். ரஜினி சாருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதை வந்து ரஜினி ரசிகர்கள் வந்து கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் போட்டிக்கு வேறு படங்களே இல்லை. மக்கள் வந்து தேட்டரில் போய் பார்க்கணும், ஒரு சந்தோஷமான மனநிலையில் பார்க்கணுன்னா இந்த வாரம் போன வாரம் அப்படின்னு படங்கள் இல்லாத நிலையில் எல்லாரும் போனாங்க. சரியான நேரத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் படத்துக்கு பப்ளிசிட்டி அது வந்து முக்கியம். படையப்பா பற்றி ரஜினி சார் வந்து பேட்டி கொடுத்தாரு. அதனுடைய அனுபவங்கள், நீலாம்பரி கேரக்டரு, அந்த கேரக்டருக்கு பின்னணி, தலைப்பு வச்ச விஷயம்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து அவர் பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியை வந்து அவருடைய மகள் சௌந்தர்யாவே வந்து இயக்கியிருக்காங்க. அந்த பேட்டியும் வந்து நிறைய ஹைப் வந்தனால பட படத்தை வந்து ரசிகர்கள் வந்து கொண்டாடுறாங்க, கொண்டாடிட்டே இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த ரீ ரிலீஸில் வந்து படையப்பா வந்து சாதனை படைக்கும் அப்படிங்காங்க. எப்படி அப்படின்னா, இது வரைக்கும் அந்த ரீலீஸ் படங்களில் ஏஎம் ரத்னம் தயாரிப்பில் தரணி இயக்கத்தில் விஜய் திரிஷா நடித்த கில்லி தான் ஒரு பெரிய அளவில் வசூலில் இருக்குது. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வந்து வசூலில் வந்து ரீ ரிலீஸில் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு முன்னணி இடத்துல இருக்குது அப்படிங்காங்க. அதை வந்து இப்போவுமே இந்த படையப்பா இருபது கோடி வரதுனால இந்த வாரம் அடுத்த வாரம் கிட்டத்தட்ட பொங்கல் வரைக்கும் ஓடி அந்த சாதனை முறியடிக்கும் அப்படிங்கிறாங்க. அது வந்து வருங்காலத்தில் தெரியும். பொதுவாக அந்த ரீ ரிலீஸ் படங்கள்லாம் எப்போ வந்தது, ஏன் இந்த ரீ ரிலீஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். இந்த ரீ ரிலீஸ் அப்படின்னு என்னென்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அதுக்கு முன்னாலலாம் வந்து படத்தை வந்து சினிமாவை வந்து ஃபிலிம் ரோலில் எடுத்தாங்க. அப்புறம் வந்து டிஜிட்டலுக்கு மாறிட்டு இந்த ரீ ரிலீஸுங்கிறது வந்து அந்த பழைய ஃபிலிம் ரோல் படங்களை வந்து டிஜிட்டலுக்கு மாற்றி கொஞ்சம் நிறைய பட்டி டிங்கரிங் வேலைகள்லாம் பார்த்து கலர் கரெக்ஷன் பண்ணி சில தேவையில்லாத சீன்களை எடிட் பண்ணி வெட்டி எடுத்து சவுண்டு விஷயத்தில் புது புது டெக்னாலஜியில் கொண்டு கொண்டு வர்றது தான் இந்த ரீ ரிலீஸ். இந்த ரீ ரிலீஸ் படங்களில் வந்து பெரிய சாதனை படுத்த படம் இல்லைன்னா அந்த ரீ ரிலீஸில் வந்து பிஸ்னஸ் பண்ணி நம்ம வந்து வருமானம் பண்ணலாம், மக்களை வந்து மகிழ்விக்கலாம், இது ஒரு புது வந்து ஒரு வழியை வந்து அப்படி கண்டுபிடிச்சது வந்து திவ்யா பிலிம்ஸ் சொக்கலிங்கம் தான் சொல்கிறாங்க. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்த அந்த the great Sivaji sir நடித்த கர்ணன் படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நினைக்கிறேன். ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் கர்ணன் படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகி தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய வெற்றி பெற்றது. அது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அந்த படத்தினுடைய கதையமைப்பு ஒரு புராண படம், அப்புறம் அது எடுத்த விதம், பாடல்கள், நடித்த நடிகர்கள் சிவாஜி, அசோகன், தேவிகா இவங்களுடைய நடிப்புலாம் வந்து அவ்வளவு ஒரு அருமையாக இருந்தது. அப்புறம் வந்து பாடல்கள், எடுக்கப்பட்ட அந்த கேமரா ஒர்க்கு, இயக்கம் எல்லாத்துக்கும் வந்து கர்ணன் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி பெற்றது. அந்த கர்ணனோட வெற்றியை வந்து யாருமே வந்து எதிர்பார்க்கல. ஒரு ரீ ரிலீஸில் ஐம்பது ஆண்டுகளுக்கு பண்ணி இந்த அளவுக்கு பருமா அப்படின்னு வந்து ஒரு தமிழ் சினிமாக்கே அது வந்து ஒரு புது ஒரு பாதையை உருவாக்குனது. கர்ணன் படத்தோட விழா கூட சத்யம் தேட்டர் நடந்தது. அந்த படத்தில் நடித்த அப்போ உயிரோடு இருந்தவங்க, பங்கு பெற்ற கலைஞர்களுடைய வாரிசுகள் எல்லாருமே வந்தாங்க. கர்ணனை தொடர்ந்து நிறைய படங்கள், பழைய படங்கள் வந்து ரீரிலீஸ் ஆனது. குறிப்பாக வந்து சிவாஜி சாருடைய அடுத்த வசந்த மாளிகை படம் கூட ரீரிலீஸ் ஆனது. அதுவும் வசந்த மாளிகைக்கு இன்னொன்று சிறப்பு என்னென்னா, முதல் தடவையில் ஒரு ரெண்டு மூணு தடவை கூட ரீரிலீஸ் ஆகி வசந்த மாளிகை வந்து பெரிய ஹிட் ஆனது. அப்புறம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆயிரத்தில் ஒருவன் படம் ரீரிலீஸ் ஆனது, அதுவும் வெற்றி பெற்றது. இந்த மாதிரி பழைய படங்கள் ரிலீஸ் ஆகிற சமயத்தில் இந்த விஜய், அஜித் இவங்களே மாதிரி படங்களை வச்சுருந்தவங்க என்ன நினச்சாங்கன்னா, ஏன் இந்த படங்களை வந்து நம்ம ரீரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிச்சாங்க. அப்படி வந்து ரீரிலீஸ் ஆகி பெரிய வெற்றி பெற்ற படம் தான் கில்லி. முதலே சொன்ன மாதிரி ஏஎம் ரத்னம் தயாரிப்பில் தரணி நடித்த கில்லி படம் வந்து போன வருஷம் ரிலீஸ் ஆனது. அந்த படத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கில்லியை வந்து எல்லாரும் வந்து படமாக மாத்திரம் இல்லாமல் ஒரு கொண்டாட்டமாக பார்த்தாங்க. அப்படி தேட்டரில் போய் குடும்பம் குடும்பமாக சிரித்து ரசித்து அந்த பாடல்களில் வந்து ஸ்க்ரீன் முன்னால் போய் ஆடுறது, அப்புறம் வந்து குடும்பத்தில் உள்ள பழைய நண்பர்களெல்லாம் சேர்த்துட்டு அந்த இடத்துல உட்காந்து கைத்தட்டி ரசிக்குதுன்னு சொல்லி கில்லியை வந்து கொண்டாடினாங்க. ஒரு ஆடல் பாடல் அந்த கொண்டாட்ட மனநிலையினால கில்லி வந்து கிட்டத்தட்ட சொன்ன மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு கோடி வரைக்கும் மேலே வந்து வசூலித்து பெரிய இதானது. அதை தொடர்ந்து நிறைய படங்கள் வந்துகிட்டே இருந்தது. கில்லிக்கு அப்புறம் வந்து இந்த வருஷம் கூட வந்து நல்ல வெற்றி பெற்ற படமாக கேப்டன் பிரபாகரன் சொல்லுவாங்க. ஏன்னா கேப்டன் பிரபாகரன் வெற்றிக்கு வந்து அது இயக்குனர் ஆர் கே செல்வமணி சாரோட உழைப்பை சொல்லலாம். அவர் கூட பல மாதம் உட்காந்து அந்த படத்தை இன்ச்சு பை இன்ச்சாக செதுக்கி நல்லா மாஸ்டர் இது பண்ணி அதுக்கும் நல்லா பப்ளிசிட்டி பண்ணி விஜயகாந்த் சாரோட ஃபேமிலி, அவர் பையன், ஒய்ஃபெல்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு விழா நடத்தி நல்லா பண்ணாங்க. அப்புறம் வந்து தானு சார் சச்சின் படத்தை ரீ ரிலீஸ் பண்ணி அவரும் வெற்றி அடை வச்சார். ஆனால் எல்லா ரீ ரிலீஸ் படமும் வெற்றி அடையுதா அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னால் வந்த நிறைய படங்கள் வந்து பெருசாக போகல. அதில் முக்கியமான படம் வந்து ஆளவந்தான் படம், ரொம்ப எதிர்பார்த்த படம், ஆனால் வந்து பெருசாக போகல. சூர்யாவோட சில படங்களும் ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. வாரணம் ஆயிரம் வந்தது, அப்புறம் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக அஞ்சான் வந்தது. ஆனால் வாரணம் ஆயிரம் அளவுக்கு அஞ்சான் வந்து பெருசாக போகல. அப்புறம் ரொம்ப எதிர்பார்த்த சேரனுடைய ஆட்டோகிராஃப் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக போகல. இப்போ லேட்டஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் வந்தது, விஜய் சார் நடித்த படம், அவ்வளோ காமெடியை ரசித்தோம், ஆனால் பெருசாக போகல. அடுத்து வந்து அட்டகாசம் வரப்போகுது, அடுத்தடுத்து வந்து பெரிய படங்கள் வரப்போகுது. இந்த ரீரிலீஸ் படங்களில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்காங்க எல்லாரும். தேட்டருக்காரங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து கூட்டம் கூடுது, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஓகே. ஆனால் அந்த புதுசாக படம் பண்ணியிருக்க அந்த தயாரிப்பாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு முந்நூறு நானூறு படத்தை எடுத்து வச்சுருக்கோம், இன்னும் வந்து எங்களால் ரிலீஸ் பண்ண தேட்டரே கிடைக்கல, நீங்கள் இப்படி பழைய படங்களை ரிலீஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எங்கள் படத்தோட கதி என்ன, நாங்கள் எப்போ ரிலீஸ் பண்ணது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. சிலர் எதிர்ப்பு தெரிவிக்காங்க. ஆனாலும் ரீ ரிலீஸ் வந்து இப்போதைக்கு அடங்க மாதிரி தெரியல. இப்போ திருப்பியும் படையப்பாவுக்கு வருவோம். படையப்பா வெற்றிக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த பிளானிங் எல்லாம் சொன்ன மாதிரி படையப்பாவுடைய கதையும் அதனுடைய பாடல்கள் எல்லாமே உங்களுக்கே தெரியும். அப்புறம் ரஜினி சாரோட ஓப்பனிங் காட்சி, அப்புறம் அந்த ஊஞ்சல் காட்சி, நீலாம்பரி காட்சி எல்லாமே வந்து ரசிகர்கள் வந்து கொண்டாடுறாங்க. சென்னையில் சில தேட்டர்கள்லாம் வந்து அந்த ஊஞ்சல் காட்சியில் பாடலை வந்து திருப்பி போடுறாங்க, திருப்பி வந்து ஒன்ஸ் மோர் கேட்டு அதே வந்து ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாங்க. புது படங்களில் வந்து அதை செய்ய முடியாது. தேட்டருக்காரங்க அந்த ரீ ரிலீஸ் திருப்பியும் வந்து ஒன்ஸ் மோர் பண்ணுங்க அப்படின்லாம் வந்து பண்ண முடியாது. அது படையப்பால பண்ணதுனால கொண்டாடுறாங்க.
படையப்பா வந்து பொங்கல் வரைக்கும் கூட இன்னும் ஓடி கிட்டத்தட்ட இன்னும் ஒரு இன்னும் பல கோடிகளை தாண்டி சாதனை படைக்குங்காங்க. அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த, அதுக்கு இணை தயாரிப்பாளராக இருந்த பிஎல் தேனப்பன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். அவர் அதிர்ஷ்டக்காரன்னு சொல்லலாம். அவர் தயாரிப்பாளராக மட்டும் இல்லை, இப்போ நடிகராக கூட கொச்சினில் வந்து மம்புட்டி மோகன்லால் நடிக்கக்கூடிய படத்தில் நடிக்கிறார் அப்படிங்கலாம். அப்புறம் இன்னும் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு நம்ம சொல்லக்கூடியது யார் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு படம் இருபத்தி ஆறு வருஷம் கழித்து ரீ ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. அதே ஹீரோ இப்பவும் பிஸியாக இருக்கார். ஜெயிலர் டூவில் நேகா பர்தாகி அப்படின்னு ஒரு ஒரு பிரபல மாடல் கூட டான்ஸ் ஆடிட்டுருக்காரு. இன்னும் வந்து அவ்வளோ பிஸியாக மார்க்கெட்டில் பெரிய ஆளாக, தன்னை வந்து இந்தியாவில் பெரிய ஹீரோவாக, அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய ஹீரோவாக, இன்னும் மதிப்புமிக்க நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்காருன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஐம்பது ஆண்டுகளாக நடிச்சிட்டு இருக்கவர் எழுபத்தஞ்சாவது வயதுலேயும் இந்த அளவுக்கு பிஸியாக இருக்காருன்னா அவருடைய அதிர்ஷ்டத்தையும் அவருடைய உழைப்பையும் அவருடைய அந்த திட்டமிடல், அவருக்கு கூட துணையாக இருக்கிறவங்களையும் வந்து இந்த வெற்றிக்கும் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். ரீ ரிலீஸ் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்க தான் செய்யும். Thank you.